ஓம் சாய்ராம். சாய்ராம். பாபாவோட அந்த மூல மந்திரத்தை நம்ம சொல்ல சொல்ல நமக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்குதுன்றதை நான் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறேன் சாய் அப்படின்னு சொல்லி ஒரு சாய் சகோதரி நமக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த வாய்ஸ் மெசேஜை கேளுங்க. நீங்களும் பாபாவோட மூல மந்திரமான ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் என்ற அந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையிலும் பல வெற்றிகளை அப்பா கொடுப்பார்.
ஐயப்பா வணக்கம். சாய்ராம். சாய் சகோதரி அனைத்து சாய் பக்தர்களுக்கும் மாலை நேர வணக்கம். இன்றைய பதிவில் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஓம் சாய் ஸ்ரீ சாய் சாய் மந்திரத்துக்கு எவ்வளவு மகிமை இருக்கிறது என்பதை என் வாழ்க்கையில் நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். சாய்ராம், நீங்கள் ஒரு முதல் இப்போ ஒரு நாலு வருஷம் முதல் முதிய பதிவை போட்டிருக்கீங்க. இப்படி அந்த மந்திரத்தை சொல்லி எனக்கு போடுறீங்க. அந்த பார்த்ததுல இருந்து என்னால் ஒரு நாளில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் ஒரு நாலு மந்திரத்தை தொடர்ந்து சொல்றது. ஓம் சாய் ஸ்ரீ சாய், ஓம் சாய் ராம், ஓம் ஸ்ரீ சாய்நாதாய நமக, ராஜாராமா. இதை எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் தொடர்ந்து செல்வன் சாய்ராம். நான் எவ்வளவுக்கு வசதியா இருந்து எவ்வளவுக்கு அடிமட்டத்தை தள்ளப்பட்டு எவ்வளவு பேருடைய கேள்விக்குறிக்கும் அவமானம் எல்லாம் தள்ளப்பட்ட நான் சாய்ராம் இன்றைக்கு என்று சாயப்பாவை கையெடுக்க பண கையெடுத்து கும்பிட்டு சாய் நீ தான் எல்லாத்தையும் பார்த்து கொள்ளணும்ன்ற அவற்றை பாதத்தை கட்டியா பிடிச்சு கொண்டனா சாய்ராம். அன்றில இருந்து இன்று வரைக்கும் எனக்கு வெற்றி தான். நான் அவ்வளவு பிரச்சனை என்னங்களை தாண்டி வந்துட்டேன் சாய்ராம். அந்த நம்பிக்கையோட முன்னோக்கி போய் கொண்டிருக்கேன் சாய்ராம். எனக்கு உலக கேட்டான நினைக்கும் சாய் சாயப்பா நீங்க தான் இதை பார்த்துக்கொள்ளணும், எனக்கு ஏதாவது ஒரு வழியில இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு சொல்லுங்கண்டா. அது ஏதோ ஒரு வழியில சாய்ராம் சாயப்பா எனக்கு அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சிடுறார் சாய்ராம். சாயப்பாவுக்கு எப்படி நன்றி சொல்றது என்னன்று எனக்கு தெரியல. அவ்வளவு எனக்கு வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறார் சாய்ராம். அந்த கண்ணிமைக்கு நேரங்களே புதுமையை காட்டியிருக்கிறார். அதையெல்லாம் சொல்ல முடியாத மிராக்கல்னு தான் சொல்லணும் சாய்ராம். அதே மாதிரி உங்களோட உங்கள்கிட்ட வச்ச என்னுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் சாயப்பான்ற துணையோட அந்த குறிப்பிட்ட துணை எத்தனத்துக்கெல்லாம் நிறைவேறிருக்கு சாய்ராம். நன்றி சாய்ராம். சாயப்பாவுக்கும் கூட ஆனக்கூடி நன்றி. உங்களுக்கும் உங்களோடு சேர்ந்து அந்த பிரார்த்தனை செய்கிற அனைத்து உறவுகளுக்கும் கோடான கோடி நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஓம் சாய் ஸ்ரீ சாய் சாய்.
சாய்ராம். நீங்களும் பாபாவோட அந்த மந்திரத்தை சொல்லிக்கினே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளை நோக்கி நகர்ந்துக்கினே இருங்க. நம்ம இதோட வாழ்க்கை முடிஞ்சிடுச்சின்னு நினைக்காதீங்க. இதுக்கப்புறம் வாழ்க்கை புது வாழ்க்கையை அப்பா கொடுப்பார். வாழ்க்கையில் வெற்றிகளை கொடுப்பார் சாய்ராம். நாங்களும் உங்களுக்காக தொடர்ந்து இங்கே பிரார்த்தனை பண்ணுறோம். ஓம் சாய்ராம்.